ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் பழைய மீந்து போன இட்லி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இட்லி வச்சு சூப்பரான இட்லி சில்லி அதை தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவை வந்து எண்ணெய். நல்லா பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எடுத்துங்க. எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே நம்ம இந்த இட்லியெல்லாம் கட் பண்ணி வச்சுப்போம். கொஞ்சம் பழைய இட்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு நாள் புதுசாக செஞ்ச இட்லியை விட பழைய இட்லி தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துண்டு துண்டாக ஒரு ஒம்பது துண்டு வர மாதிரி அந்த இட்லி கட் பண்ணி எடுத்துங்க. இப்படி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயில் தனித்தனியாக ஒவ்வொன்றும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடுங்க. ஒரே நேரத்தில் மொத்தமாக அள்ளி போட்டிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டமாயிடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி தனியாக பிரிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொன்னிறம் வேணும், கொஞ்சம் கருக விட்டு எடுத்தாலும் சரி, இல்லை இந்த பதத்துக்கு எடுத்தாலும் சரி, உங்கள் விருப்பத்தை பொறுத்து இந்த மாதிரி ஒரு பதம் வந்ததும் பார்த்து நிறுத்தி எடுத்துங்க. அடுத்தது அதுக்கு உண்டான மசாலா செஞ்சுப்போம். பச்சை மிளகா, இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, அப்புறமா ரெண்டு தக்காளி அதை கொஞ்சம் கட் பண்ணி அதில் போட்டுப்போம். இது எல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம ஒன்றா அரைச்சிப்போம். அப்புறம் வந்து இது குடை மிளகா, இதுதான் சில்லி சில்லி சிக்கன்ஸு அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு தேவை வந்து இது மொ குடை மிளகா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துங்க, அதுதான் சில்லிக்கு. அப்புறம் இந்த ரெண்டு வெங்காயத்தை எடுத்து, வெங்காயத்தை தூளாக அரியக்கூடாதுங்க, தூளாக அறியாமல் கிள்ளி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த வெங்காயத்தை ஒரு நாலு பீஸாக மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிட்டு அந்த நடுப்பகுதியும் இந்த மாதிரி தனித்தனியாக கிள்ளி எடுத்துங்க. இந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க, கொஞ்சம் பச்சை வேக்காடோட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பொரிச்சி இடத்துல இட்லி, அப்புறம் நம்ம கிள்ளி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, குடமிளகாய், லைட்டாக அஜினமோட்டோ, தக்காளி பேஸ்ட்டு, உப்பு, மொத்தம் அந்த மிளகாய் தூள், சில்லி மிளகாய் தூள், அது வெங்காயத்தை போட்டுட்டுங்க. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு அடுத்ததுக்கு குடமிளகாவை போட்டுடுறோம். எல்லாத்தையுமே பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸை தான் கட் பண்ணியிருக்கேன், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கொத்தமல்லி போட்டுங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை தேவைப்பட்டால் உங்களுக்கு, எனக்கு சைனீஸ் டேஸ்ட்டு பிடிக்கும், அதனால் லைட்டாக வந்து அஜினமோட்டோ, அப்புறம் உப்பு, இப்போ லைட்டாக அந்த சில்லி மிளகாவை போட்டு ஒரு பிரட்டு பிரட்டிடுறோம். பாருங்கள், இதுவே பா சூப்பராக சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்த இட்லி அதை போட்டுங்க. உங்களுக்கு பதம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துருங்க. கொஞ்சம் கிரன்ச்சியாக ஒரு கரகரன்னு சாப்பிட்ணும்னா இந்த இந்த இடத்துலையே நீங்கள் நிறுத்துருங்க. இல்லை கொஞ்சம் சிக்கன் மாதிரி சாப்பிட்ணும்னா கொஞ்சம் லேட்டாக்கி விட்டு சாப்பிடுங்க, கொஞ்சம் வேக விட்டுட்டு பாருங்கள். நான் கொஞ்சம் சிக்கன் டேஸ்ட்டுக்கு பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வேக விட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.